எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல மழைக்கு இதமா சுட சுட sweet corn recipe தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கிடலாம். கொதி வந்ததுக்கப்புறமா இடியாப்ப தட்டு அப்படி இல்லைன்னா இட்லி தட்டில் நம்ம அந்த ஸ்வீட் கார்னை தூக்கி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சோளம் கொஞ்சம் வெது வெதுப்பான சூழல் வரும் பாருங்க, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை சோளத்தை உதுத்து எடுத்துக்கிடலாம். இந்த sweetcorn வந்து ஒரு சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய இதை மாதிரி செஞ்சு கொடுத்தானா ரொம்பவே விருப்பப்பட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த பட்டரை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு இது கிடைக்கும். இப்போ பட்டர் நல்லா உருகி வரவும் நம்ம உதுத்து வச்சிருக்கிற ஸ்வீட் கார்னை இது கூட சேர்த்துக்கிடலாம். அது கூடயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக வேண்டாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து இன்னொரு மெத்தட்லையும் செய்யலாம். நம்ம அவிச்சதுக்கு அப்புறமா உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் டைரெக்டாக அப்படியே பட்டரையும் சேர்த்துக்கிடலாம். மிளகுத்தூள், சாட் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி, கொஞ்சம் தக்காளி பழம், கொத்தமல்லி தழை அப்படியோட போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இதை மாதிரியும் சாப்பிடலாம். நீங்கள் கடைகளில் ஒரு சின்ன டீ கப்பில் தான் கொடுப்பாங்க. அது வந்து முப்பது ரூபாவும் சில இடத்துல கொடுக்குறாங்க, நாற்பது ரூபானும் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீடுகளில் இதை மாதிரி செஞ்சு கொடுக்கும் போதுல ரொம்ப திருப்தியாக, அதுவும் இந்த மழைக்கு ரொம்பவே இதமாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க முடிய சாப்பிடக்கூடிய ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.